Bumrah இருக்க பயமேன், இந்த முறை மும்பை இந்தியன்ஸ் அணி பயங்கரமா ஆடுவாங்க, அவங்களோட கம்பேக்கை பார்க்க தான் போறீங்க அப்படின்ற மாதிரி mister 360 AB de Villiers Mumbai Indians டீமை பத்தி பல விஷயங்களை பேசியிருக்காரு. இந்த முறை மும்பை இந்தியன்ஸ் அணி சாம்பியன் பட்டம் வின் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றதையும் கணிச்சிருக்காரு. என்ன நடந்திருக்கு, AB de Villiers என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். கிரிக்கெட் ரசிகர்களோட ஒரு மிகப்பெரிய திருவிழா அப்படின்னு சொல்லலாம் ஐபிஎல் தொடர். எஸ், இந்த ஆண்டு ஐபிஎல் தொடரானது வரக்கூடிய மார்ச் 22ஆம் தேதி கோலாகலமா தொடங்க இருக்கு. இது வரைக்கும் 5 முறை சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணியிருக்காங்க மும்பை இந்தியன்ஸ் அணி. ஆனாலும் கூட கடந்த 3 ஆண்டுகளா பயங்கரமா சொதப்பி இருக்காங்க. ஒரு தடவை கூட இறுதிப் போட்டிக்கு முன்னேறவே முடியல. இதனால இந்த முறை எப்படியாவது சாம்பியன் பட்டத்தை தட்டி தூக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஐபிஎல் தொடர்லயே ஒன் ஆஃப் the best கேப்டனா இருக்கக்கூடிய ரோஹித் சர்மாவே கேப்டன் பதவியிலிருந்து தூக்கிட்டு குஜராத் அணியிலிருந்து வந்த ஹர்திக் பாண்டியாவை கேப்டனா நியமிச்சிருக்காங்க. இதனாலேயே இந்த ஆண்டு ஐபிஎல் தொடர்ல மும்பை இந்தியன்ஸ் டீம் மேல ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த நிலையில தான் மும்பை இந்தியன்ஸ் அணியை பத்தி பல விஷயங்களை பேசியிருக்காரு மிஸ்டர் 360 AB de Villiers. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஐபிஎல் தொடர்லயே வெற்றிகரமான ஒரு அணி அப்படின்னா அது மும்பை இந்தியன்ஸ் தான். இது வரைக்கும் 5 முறை டிராஃபியை வின் பண்ணியிருக்காங்க. ஆனா கடந்த சில மாதங்களா மும்பை இந்தியன்ஸ் டீமை சுத்தி பல சர்ச்சைகள் நிலவிக்கிட்டு இருக்கு. ஹர்திக் பாண்டியா புதிய கேப்டனா ரோஹித் சர்மாவோட இடத்துக்கு வந்திருக்காரு. இதனால கொஞ்சம் சலசலப்பு இருந்துட்டு தான் இருக்கு. என்ன பொறுத்தளவுக்கு இப்ப மும்பை இந்தியன்ஸ் அணி அதுல இருந்து மீண்டு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஹர்திக் பாண்டியா திரும்பவும் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு வந்திருக்காரு. இது நல்ல விஷயமா தான் பாக்குறேன். இதை மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகம் விரும்பி இருக்கலாம். மும்பை இந்தியன்ஸ்க்காக Jasprit Bumrah விளையாடுறாரு. கடந்த சீசன்ல காயம் காரணமா அவரால் பங்கேற்க முடியல. இப்ப நல்ல ஃபார்ம்லயும் இருக்காரு. இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல பிரமாதமா விளையாடி இருக்காரு. பும்ரா மாதிரியான ஒரு பிளேயர் உங்க டீம்ல இருக்கணும் அப்படிங்கறத நீங்க எப்பவுமே விரும்புவீங்க. 10 முறை நீங்க விளையாடுறீங்க அப்படின்னா 9 முறை உங்களுக்கு அவர் வெற்றியை தட்டி கொடுப்பாரு. மும்பை இந்தியன்ஸ் அணி வெற்றிகரமான ஒரு அணியா இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே Jasprit Bumrah தான். இந்த முறை சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணி ஆகணும் அப்படின்ற உத்வேகத்தோட களமிறங்குவாரு. அவரோட தலை சிறந்த வீரர்கள் பலருமே இருக்காங்க. சூரியகுமார் யாதவ் நல்ல ஃபார்ம்ல இருக்காரு. மும்பை ஸ்குவாட்ல டிவால்ட் பிரிவிஸ் இருக்காரு. அவருக்கு இந்த தடவை நிறைய வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது மட்டும் இல்லாம ரோஹித் சர்மா, இஷான் கிஷன், திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், டிம் டேவிட்னு அதிரடி வீரர்களுக்கு பஞ்சமே இல்ல. இதனால மும்பை இந்தியன்ஸ் அணி இந்த ஆண்டு ஐபிஎல் தொடர்ல தாக்கத்தை ஏற்படுத்துவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி AB de Villiers Mumbai Indians மேல நம்பிக்கை தெரிவிச்சு பேசியிருக்காரு. மும்பை இந்தியன்ஸை பொறுத்தளவுக்கு 2013, 2015, 2017, 2019 மற்றும் 2020ன்னு மொத்தமா 5 முறை சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி சிஎஸ்கே அணியும் 5 முறை சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணி மும்பை இந்தியன்ஸோட சாதனையை கடந்த முறை தான் சமன் செஞ்சாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். சரி, ஓகே, நீங்களும் உங்களோட கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்த ஆண்டு ஐபிஎல் தொடர்ல மும்பை இந்தியன்ஸ் ஸ்குவாட் எப்படி இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.